வணக்கம் சொந்தங்களே, ரொம்ப சத்தான ஒரு கம்மஞ்சோறு தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கம்பை உரலில் போட்டு நல்லா தீட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு நல்லா தீட்டி எடுத்துட்டதுக்கப்புறமா நம்ம இதில் ஒரு கொமங்கு தவிடு மாதிரி வருங்க, அதுக்காக நம்ம நல்லா இடித்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு இடித்ததுக்கப்புறம் இதை நம்ம அள்ளி முறத்தில் நல்லா புடச்சி எடுத்துக்கலாம். புடச்சதுக்கப்புறம் இதை நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா 2 தடவை அல்லது 3 தடவை நல்லா கழனி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா பாருங்கள், அதில் கம்பில் இருக்க அழுக்கு எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் இதை தண்ணி ஊற்றி நல்லா கல் இல்லாமல் அரிச்சு எடுத்துக்கலாம். சாப்பிடும்போது எதுவும் கல் இல்லாத இருக்கும். இந்தளவுக்கு நல்லா நம்ம பொறுமையாக அரிச்சு எடுத்துக்கலாம். கம்பு சோறுனாலே ரொம்ப உடம்புக்கு சத்தானது. நம்ம இதை தொடர்ந்து செஞ்சு வாரத்தில் ஒரு டைமாவது சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. நம்ம அரைச்சதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு உரலில் போட்டு நாங்கள் இடிச்சிருக்கோம். நீங்கள் மிக்சிலேயும் கொஞ்சம் குருணை பதமாக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மாவு பதமாக வர அளவுக்கு இடித்து எடுத்துக்கலாம். நல்லா எந்த அளவுக்கு இடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு மாவு நல்லா நைஸாக கிடைக்கும். இடித்து வச்ச எல்லா மாவையும் நம்ம அள்ளிக்கலாம். நல்லா கொஞ்சம் இந்த அளவுக்கு குருணையாக இருக்கிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. இடித்து வச்ச கம்பு எல்லாத்தையும் நம்ம முறத்தில் வச்சு புடச்சி எடுத்திருக்கோம். நீங்கள் இதை ஜல்லடையிலையும் சலிச்சிக்கலாம். நல்லா நம்ம மாவு நைஸாக இருக்கிறதுனால தனியாக எடுத்துட்டு இதில் வர குருணையும் தனியாக எடுத்துக்கலாம். இந்த ஈரப்பதமான மாவில் நம்ம சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு சாப்பிட்டாலும் நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது, சத்தும் கூட. நல்லா இந்த அளவுக்கு நம்ம எல்லா கம்பையுமே புடச்சி எடுத்துக்கலாம். மாவு தனியாக குருணை தனியாக எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் இது போல் தனியாக சலிச்சு எடுத்துக்கலாம். இது மாவு, இது கம்பனோட குருணை. இது போல் நம்ம தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ உலை வச்சாச்சு. எப்போதுமே நம்ம ஆட்டுக்குட்டி அடுப்பத்தை வச்சாலே பக்கத்தில் குளிர்காய் வந்துடுவா. அதனால் இன்றைக்கி அவள் அப்படி தான் வந்து படுத்திருக்கா. இந்த உலைக்கு வந்து நம்ம 1 கிலோ கம்புக்கு 3 லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கோம். இது நம்ம பழைய சாதத்தில் வச்சுருக்கோம். நீங்கள் பச்சை தண்ணியிலையும் வைக்கலாம்.
ஒலை நல்லா காயணும். ஒலை காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி நம்ம மொண்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்ச குருணை இருக்கு இல்லையா, அதை இது கூட சேர்த்து நல்லா கிண்டி விட்டோம் அப்படின்னா நல்லா கெட்டி பதமாயிடும். நல்லா அந்த அளவுக்கு கெட்டி பதமாக வர வரைக்கும் நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் ஆப்பை அல்லது மத்துக்குச்சி போட்டு நல்லா கிண்டி விட்டிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா கெட்டினாயிடும். நல்லா ஒரு 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் இடித்து நம்ம சலிச்சு வச்சுருக்கிற கம்பு மாவையும் இது கூட சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கெட்டி பதமாக வர அளவுக்கு நம்ம கிண்டி எடுத்துக்கலாம். தண்ணி தேவைன்னாலும் நம்ம எடுத்து வச்ச சுடு தண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா இது போல் கட்டி இல்லாமல் நம்ம நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். கம்மஞ்சோறு சாப்பிட்டாலே ஒரு சத்து. அது இந்த கம்மஞ்சோறை பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரியும் எவ்வளோ பிசுன்னு போல் நல்லா வந்திருக்குன்னு. ரொம்பவுமே சத்தானது இந்த கம்பஞ்சாப்பாடு நம்ம சாப்பிட்றது. இந்த சாதத்தை நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். அப்போ தான் மறுநாள் வரைக்கும் இருந்தாலும் கெடாமல் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கிண்டினதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் நம்ம மிதமான சூட்டில் வச்சிடலாம். கருவாட்டு குழம்பு தாங்க இன்றைக்கி வைக்க போகிறோம், மாங்காய் கத்திரிக்காய் குழம்பு. அதுக்காக கொஞ்சம் பட்டை, சோம்பு, கிராம்பு, வரமிளகா, கொஞ்சம் மல்லி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வீட்டிலையே அரைச்சிக்கலாம் அந்த மசாலா. நல்லா நிறம் மாறுற அளவுக்கு மிதமான சூட்டில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்தெடுத்ததுக்கப்புறம் நான் அம்மியில் வச்சு அரைச்சிருக்கேன். நீங்கள் மிக்சிலேயும் வச்சு அரைச்சிக்கலாம். நல்லா தண்ணி சேர்த்து நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். வீட்லேயே செய்கிற மசாலானா நம்ம தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் விழுது சேர்த்து அரைச்சிருக்கலாம். நல்லா இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த அளவுக்கு வரமிளகாய் சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். நல்லா இது போல் அரைச்சி நைஸாக எடுத்துக்கலாம். தாளிப்புக்கு தகுந்த அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் காய விடணும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். பூண்டு நல்லா நிறமாறுற அளவுக்கு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நறுக்கி வச்ச தக்காளி வெங்காயத்தை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்ச கத்திரிக்காய் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் குழம்புனாலே நமக்கு மாங்காய் சேர்த்து சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. அது கூட கருவாடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா இந்த காய் நல்லா வெந்து வர அளவுக்கு விட்டுடலாம். நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் அரைச்சி வச்ச மசாலாவே இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் தேவைன்னா நீங்கள் மிளகாய்த்தூள் அல்லது பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி விட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிஞ்சு வச்ச மாங்காய் துண்டை இது கூட சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் மாங்காய் போட்ட குழம்பு, அது கூட கருவாடும் சேர்த்துருக்கேன். நல்லா சுடுதண்ணி விட்டு அலசி எடுத்த கருவாடு. இந்த கருவாட்டோட வாசனையோடு நம்ம சாப்பிடும்போது கம்மஞ்சோறு ரொம்பவுமே சுவையாக இருக்கும். அவ்வளோதான், நல்லா வெந்திருக்கு. கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இதை அப்படியே ஒரு 2 நிமிஷம் நல்லா மூடி வச்சு வேக வச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக எல்லா கருவாடு மீன் எல்லாமே வெந்திருக்கு. மாங்காயும் ரொம்ப சூப்பராகவே வெந்திருக்கு. கருவாட்டு குழம்போட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எல்லாம் குழம்பு வச்சு நாங்களும் சாப்பிட தயாராயாச்சு. இந்த சாதத்தை ஒரு கிண்ணத்தில் போட்டு நல்லா உருட்டி எடுத்து தண்ணியில் விட்டோம் அப்படின்னா 2 நாள் ஆனாலும் நல்லாவே இருக்கும் சாப்பாடு. நம்ம அந்த கம்ப சாப்பாட்டில் மோர் அல்லது வெங்காயம் நறுக்கி போட்டு மாங்காய் ஊறுகாய், சுண்டை வத்தல், கொத்தரங்காய் வத்தல் அந்த மாதிரி சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவுமே சூப்பரான ஒரு கம்மஞ்சோத்தோட சைடிஷ் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இன்றைக்கி மாங்காய் போட்ட கத்திரிக்காய் கருவாட்டு குழம்புல சாப்பிட போகிறோம். இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவுமே சுவையாக இருக்கும், ரொம்பவுமே சத்தானதும் கூட. ஒன்றா சேர்ந்து சாப்பிட்றோம், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் முறை உங்கள் பாசம்.